வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கு தமரும் அடிபேண பத்து தலை ரத்த கணிதொடு ஒற்றை திரிமத்தை பொருது பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதுகு சித்திர பௌரிக்கு திரியடக என ஓத குத்து புரை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புற்றல நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே.
பத்து கிலோ பூ
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
பூ கொஞ்சம் கொடுங்க, பூ